சுற்றுலா பார்க்கலாம்ல உங்களை எல்லாரையும் சந்திக்க ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து ஒரு ரொம்ப ரொம்ப ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு இடம்ங்க. அது இது பேர் therikadu. இது வந்து ஒரு பாலைவனம். ஆனால் இது எங்கே இருக்குது அப்படின்னாக்க வந்து நம்ம tuticorin பக்கத்துலேயே தான் இருக்குது. காட்சியெல்லாம் பார்க்கலாம். இப்போ வந்து ஆக்சுவலாக தென்மேற்கு பருவக்காற்று வந்து கடலோரம் நம்ம இந்தியன் சப்கான்டினென்ட் கரை கடக்கும்போது வெஸ்டர்ன் சைடும் ஈஸ்டர்ன் சைடும் மழை நிறைய மழை நிறைய வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் நார்த் வெஸ்டர்ன் சைடு வந்து வரதுக்கு வாய்ப்பு இல்லாதனால தான் அந்த தார் டெசர்ட் அங்கே உருவானது. இந்தியா அப்படின்னு எடுத்தாலே நம்மளுக்கு வந்து இந்த தார் டெசர்ட் ஒன்று மட்டும்தான் ரொம்ப ரொம்ப நல்லா ஞாபகம் வருது. ஆனால் இந்த தெரிக்காடுங்கிறதும் வந்து ஒரு ஈக்குவலி ரொம்ப அழகான ஒரு டெசர்ட்டாக இந்த சைடில் சதர்ன் சைடில் அமைந்துள்ளது. இது ஏன் அப்படின்ட்டுன்னு பார்த்தீங்கன்னாக்க வந்து இந்த மாதிரி வந்து மூணு தியரிஸ் இருக்குது. இந்த மாதிரி எப்படி இந்த மாதிரி ஒரு சதர்ன் சைடில் ஒரு கடலோர பகுதியில் ஒரு பாலைவனம் எப்படி அமைந்துள்ளது அப்படிங்கிறதுக்கு ஒரு தியரிஸ் இருக்குது. ஒன்று வந்து என்னன்னாக்க வந்து கடல் வந்து பின்வாங்கினும் போது அந்த இடத்துல வந்து அந்த மண் மணல் மேடுகள்லாம் வந்து அங்கே இருக்கும்போது அந்த மாதிரி அமைந்திருக்கலாம். இரண்டாம் கருத்து என்னென்னா ரொம்ப பழமை வாய்ந்த ஜியோலாஜிக்கல் ஸ்ட்ரக்சர்ஸாக இருக்க இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இந்த மண் பார்த்தீங்கன்னாக்க வந்து இது சிவப்பு மண் குன்றுகளாக இருக்குது. இது இது வந்து ரெட் சாண்ட் உள்ள மணல் குன்றுகள். இது எப்படி அப்படின்ட்டுன்னு வந்திருக்கு அப்படின்ட்டுன்னு நம்ம பார்த்தோம்னாக்க வந்து நாங்குநேரி அப்படிங்கிற ஊரில் வந்து நிறைய ரெட் லோமி சாயில் நிறைய இருக்குங்க.
இந்த இடத்துல எப்படி சிவப்பு மணல் குன்றுகள் இருக்குது அப்படின்ட்டுன்னு நம்ம மூணாவது தியரியை பார்த்தோம்னாக்க வந்து தென்மேற்கு பருவக்காற்று வந்து ஆரல்வாய் மலை பகுதிகளையும் மகேந்திரகிரி மலையிலையும் மழையாக பெய்ந்ததுக்கப்புறம் வந்து இருக்கும் ட்ரை காற்று வந்து நம்மளோட இந்த ஷோர்லைனை அடிக்கும்போது அப்போ வந்து இந்த நாங்குநேரியில் இருக்கிற மணலை வந்து அப்படி சுருட்டு சுருட்டு அதை எடுத்து அங்கே போகும்போது மாய்ஸ்சர் லேடன் காற்று இருக்கு இல்லையா, கடல் காற்று, ஸோ அதோட மீட் பண்ணும்போது அங்கே அப்படியே டெபாசிட் பண்ணிடுறதா தான் வந்து ஒரு தியரி. அது ரொம்ப ஒரு லாஜிக்கல் தியரியாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி பல கருத்துகள் வந்து இந்த இடத்துல எப்படி இந்த மாதிரி கடலோர பகுதியில் எப்படி ஒரு டெசர்ட் இருக்குது அப்படிங்கிறதுக்கு இது வந்து பல சயின்டிஃபிக் தியரிஸ் சொல்கிறாங்க. அதை இது ஏன் சிவப்பு கலரில் இருக்குது இந்த மண் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னாக்க இதில் வந்து அயர்ன் ரோ சோர்ஸ் வந்து ரொம்ப ரிச்சாக இருக்குது. இதில் வந்து எலிம்னைட்டு, ஹெமடைட், அதே மாதிரி வந்து மேக்னசைட், இந்த மாதிரி வந்து ரொம்ப ஹெவி எலமெண்ட்ஸ் உள்ள நிறைய உள்ள ஒரு சாயிலாக இது அமைந்துள்ளது. இங்கே இருக்கும் மிருகங்களும் விலங்குகளையும் நம்ம பார்த்தோம்னாக்க வந்து ஃபேன் த்ரோட்டட் லிசர்ட், அதே மாதிரி வந்து ஸ்பாட்டில்டு அவுல், இந்த மாதிரி பல ரொம்ப டிஃப்ரெண்ட்டான விலங்குகள்லாம் நம்ம இங்கே பார்க்கலாம்.
வணக்கம். இன்றைக்கி அகெயின் நம்ம இந்த பகுதியில் ஒரு வித்தியாசமான இடம் therikadu அப்படின்னு. நம்ம தமிழ்நாட்டுக்கு தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டான சிறப்பு இருக்குது. ரொம்ப பெரிய ஒரு கோஸ்ட் லைன், ஆல்மோஸ்ட் பதினாலு மாவட்டங்களுக்கு கோஸ்ட் இருக்கிறது, கடல் பகுதி இருக்குது. இன்னொரு பக்கம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஈஸ்டர்ன் வெஸ்டர்ன் காட்ஸில் வெஸ்டர்ன் காட்ஸில் நீங்கள் க நம்ம மேற்கு பலை மலைப்பகுதி பார்த்தீங்கன்னா ரொம்ப உயரமான ஒசரமான மலைகள், கொடைக்கானலாக இருக்கட்டும், ஊட்டியாக இருக்கட்டும், இல்லையா மற்ற மலைகள் நீங்கள் பார்த்துருப்பீங்க, எல்லா மலைகளும் இருக்குது. ஆனால் நம்ம வந்து இந்த எங்கேயாவது நம்ம தமிழ்நாட்டில் பாலைவனம் மழை இடம் இருக்குது அப்படின்னு சொன்னால் யாராவது நம்புவாங்களா? நிறைய பேர் நம்ப மாட்டாங்க. ஆனால் உண்மையில் therikadu நீங்கள் வந்து பார்த்தா தான் உங்களுக்கு அந்த டிஃப்ரென்ஸ் தெரியும்.
தெரிக்காடுங்கிறது நீங்கள் கண் இப்போ ஆல்மோஸ்ட் பன்னெண்டாயிரத்துக்கு மேற்பட்ட ஏக்கர், பன்னெண்டுலேருந்து பதினெட்டாயிரம் ஏக்கர் நம்ம ஏரியா பார்த்தா தான் தெரியும். எங்கே பார்த்தாலும் சிவப்பாக அந்த மாதிரி ஒரு பாலைவனம் மாதிரி ஒரு தோற்றம். நிறைய பேர் வந்து இங்கே பாம் ட்ரீ மட்டும்தான் இருக்கும், பனை மரம் தான் இருக்கும், இல்லை சில ஷ்ரப்ஸ் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. பட் வித்தியாசமாக இந்த பனை மரத்தில் நம்ம ஆனால் சில முயற்சிகள் மற்ற சில மர கண்களும் நடுறதுக்கான முயற்சி இருக்குது. டெக்னிக்கலி பார்த்தோன்னா இந்த பர்டிகுலர் பகுதி எப்படி அந்த ரன் ஆஃப் கச்சா நம்ம ஒரு பியூட்டிஃபை பண்ணியிருக்கோமோ இதோட அந்த nature ஐயே நம்ம ரசிக்கிறது தான் அது ஒரு வித்தியாசமாக இருக்கும். அதுலேயும் நீங்கள் விலங்குகள் பார்த்தீங்கன்னா அவுலெட் அப்படின்னு டக்குன்னு நீங்கள் மரத்தில் பார்த்தீங்கன்னா அவுல் அதோட குட்டி அதை பார்க்கும்போது அது ஒரு வித்தியாசமாக உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி ஃபேன் த்ரோட்டட் லிசர்ட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த தொண்டையே வந்து ஒரு விசிறி மாதிரி வச்சுட்டு இருக்கக்கூடிய பல்லிகள், வித்தியாசமான க க விலங்குகள். இந்த மாதிரி உள்ள ஒரு க க கடினமான டெரெயினில் இருக்கக்கூடிய விலங்குகள் உங்களால் பார்க்க முடியும். ஸோ இந்த மாதிரி உள்ள இயற்கையை ரசிக்கிறதுக்குன்னு நிறைய டூரிசம் இப்போல்லாம் வந்திருக்கு. நம்ம ரொம்ப ப்ராப்ளமான டூரிசம்லாம் இந்த ஜெய்சல்மேர் பகுதி, ரன் ஆஃப் கட்சிலெல்லாம் ரொம்ப வித்தியாசமாக டூரிசம் பண்ணுறாங்க. நம்ம ஏன் வெளிநாடுகள்லேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா துபாய் டூரிசம் எல்லாம் பார்க்குறோம். அதில் இந்த மாதிரி ஏரியாவில் ஒரு பக்கம் நம்ம கோவில்களை பார்க்குறோம், ஒரு பக்கம் நம்ம வந்து சர்ச்சுகளை பார்க்குறோம் இல்லையா, இல்லை இல்லை பீச்சஸை நம்ம ரசிச்சுட்டு இருக்கும்போது டக்குன்னு ஒரு ஆஃப் ஷூட்டாக நீங்கள் இந்த தெரிக்காடில் போனீங்கன்னா டோட்டலி ஒரு டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் மற்றும் எக்ஸ்போஷர் மற்றும் நம்மளோட இயற்கையோட ஒரு வித்தியாசமான தோற்றத்தை உங்களால் பார்க்க முடியும். பதினெட்டில் இங்கே நல்ல மழையும் பெஞ்சுது. ஆனாலும் அதோட யூனிக் தோற்றம் இன்னமும் உங்களால் பார்க்கறதுக்கான வாய்ப்பு டெஃபினட்டாக இருக்குது. டெஃபினட்டாக இந்த தெரிக்காடுங்கிறத நீங்கள் அந்த ஏரியா திருச்செந்தூர் போனால் அதை கேட்டு அந்த இடத்த நீங்கள் போகணுங்கிறது தான் எங்களோட வேண்டுகோள். பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசமான அனுபவத்தோடு நீங்கள் திரும்பி வருவீங்க, இயற்கையை ரசிப்பீங்க. அந்த மாதிரி இயற்கை சூழலில் இருக்கக்கூடிய விலங்குகளையும் உங்களுக்கு ரசிக்கிறதுக்கான வாய்ப்பும் கிடைக்கும்.
ஸோ இப்படி ஒரு ரொம்ப ஒரு அழகான ஒரு கடற்கரை ஓரம் வந்து இன்னும் வந்து ஒரு ரொம்ப ஒரு ஜியாலஜிக்கலி ஸ்பெக்டாக்குலர் ஒரு டெசர்ட் வந்து நம்ம பார்க்குறது ரொம்ப ரொம்ப ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு காட்சிங்க. இதை கட்டாயம் நீங்கள் போய் பார்க்கலாம். ஸோ அதனால் இதுலேருந்து நம்மளுக்கு என்ன தெரியும்னா, நம்ம இந்தியாவில் வந்து கடலும் இருக்கும், கடல் பக்கத்தையே வந்து ஒரு பாலைவனமும் இருக்கக்கூடிய ஒரு ரொம்ப ஒரு வண்டர்ஃபுல் ஜியோகிராஃபிக்கல் இடமா இருக்கிறது வந்து ரொம்ப ஒரு பெருமை வாய்ந்த ஒரு இடம். ஸோ அதனால் வந்து நீங்கள் நிகழ்ச்சியை தொடர்ந்து பாருங்கள். நாங்கள் உங்களை அடுத்த வாரம் மீண்டும் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.